தமிழருக்கு தீர்வு வேண்டி தொடர்ந்து ஒலித்த குரல் ஓய்ந்தது. தமிழினத்தின் விடுதலைக்காக, தமிழர்களின் உரிமைகளுக்காக, தமிழ் மக்களின் நிரந்தர அரசியல் தீர்வுக்காக ஓயாது குரல் கொடுத்த, அயராது பாடுபட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தன் நேற்று இரவு 11 மணியளவில் காலமானார். அவர் உடல் நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்தார். இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த மூத்த தமிழ் தலைவரான இரா.சம்பந்தன் 91 வயதில் உயிர் நீத்தார். 1977ஆம் ஆண்டு முதல் 1983ஆம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அவர் பின்னர் 2001 முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். 2015 செப்டம்பர் 3 முதல் 2018 டிசம்பர் 18 வரை இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் அவர் பதவி வகித்தார். அன்னாரின் பூத உடல் அஞ்சலிக்காக கொழும்பில் மலர்சாலையில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் பூத உடல் நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இறுதி கிரியைகளுக்காக அவரின் சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையை பிறப்பிடமாக கொண்ட சம்பந்தனின் தந்தை ஏ. ராஜவரோதயம் கல்லோயா திட்டத்தில் பணியாற்றியவர். சம்பந்தன் யாழ்ப்பாணம் சம்பத்தரிசியார் கல்லூரி, மொரட்டுவை புனித செபஸ்தியன் கல்லூரி ஆகியவற்றில் கல்வி கற்றார். பின்னர் இலங்கை சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்று சட்டத்தரணியானார். லீலாதேவி என்பவரை திருமணம் புரிந்தார். இவர்களுக்கு சஞ்சீவன், செந்தூரன், கிருசாந்தினி என 3 பிள்ளைகள் உள்ளனர். சம்பந்தன் 1977ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பில் திருகோணமலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரானார். 1983ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கை அரசமைப்பின் 6வது திருத்த சட்டத்தின்படி தனிநாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை நிகழ்வுகளில் 3000த்திற்கும் அதிகமான தமிழர்கள் சிங்கள காடையர்களினால் படுகொலை செய்யப்பட்டமைக்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்தனர். 3 மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் போனதால் சம்பந்தன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை 1983ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி இழந்தார். 1989 நாடாளுமன்ற தேர்தலில் சம்பந்தன் ENDLF, EPRLF, TELO, தமிழர் விடுதலை கூட்டமைப்பின் வேட்பாளராக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டார். கூட்டணியின் வேட்பாளர் எவரும் இம்மாவட்டத்தில் வெற்றி பெறவில்லை. 2001ஆம் ஆண்டில் தமிழர் விடுதலை கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, டெலோ ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற புதிய கூட்டணி கட்சி ஒன்றை ஆரம்பித்தனர். இக்கூட்டணிக்கு சம்பந்தன் தலைமை பொறுப்பு ஏற்றார். அக்கட்சி தேர்தல் சட்டத்தில் அங்கீகரிக்கப்படாதபடியால் கூட்டமைப்பு தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயரில் 2001ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டது. சம்பந்தன் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதன் காரணமாக 18 ஆண்டுகளின் பின்னர் சம்பந்தன் நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட சிறிது காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளை இலங்கை தமிழரசின் ஏக பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சார்பாக தனது நிலைப்பாட்டை முன்னெடுத்தது. இந்நிலைப்பாட்டுக்கு தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் we. Ananda Sankari எதிர்ப்பு தெரிவித்து கூட்டமைப்பில் இருந்து விலகினார். அத்துடன் 2004ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருடன் போட்டியிடுவதற்கு ஆனந்த சங்கரி அனுமதிக்கவில்லை. இதனால் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டனர். சம்பந்தன் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2004, 2010, 2015, 2020 நாடாளுமன்ற தேர்தல்களில் சம்பந்தன் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் இருந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2015 தேர்தலில் முக்கிய கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி ஆகியன முறையே 106, 95 இடங்களை கைப்பற்றியிருந்தன. ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அறுதி பெரும்பான்மை கிடைக்காததால் இரண்டு முக்கிய கட்சிகளும் இணைந்து தேசிய அரசு ஒன்றை அமைத்தன. இதனால் 16 இடங்களை கைப்பற்றி மூன்றாவது இடத்தில் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா.சம்பந்தன் 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 3இல் எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2018 டிசம்பர் 18 வரை அவர் எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.